ராமாயணத்தின் மிகப்பெரிய போர் வீரர், அன்பான சகோதரர், இப்படி இன்னும் பல பெயர்களை தாங்கி நிக்கிற லக்ஷ்மணர் தனது சகோதரன் ராமருக்கு முன்பாகவே இறக்க நேரிட்டா. அதுவும் அவர் நடத்திய போரின் காரணமா அல்ல, மாறாக அவர் பிறப்பதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விதியின் காரணமாக. லக்ஷ்மணன் இறந்து கொண்டிருந்த போது சொர்க்கங்கள் எல்லாம் தாங்களாவே அழுதுச்சாம். ஏன்னா அழியாத ஆதிசேஷனோட உண்மையான பங்கு வெளிப்படும் தருணம் அது. இப்படிப்பட்ட லக்ஷ்மணரோட முடிவு எப்படி இருந்ததுன்னு இந்த வீடியோவில தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ராமாயணத்துல ஸ்ரீராமரின் சகோதரர் லக்ஷ்மணோட வாழ்க்கை முடிவு பூமியில அவரோட நோக்கங்கள் நிறைவடைந்த போது நடந்தது. லக்ஷ்மணர் விஷ்ணுவின் வாகனமான ஆதிசேஷ அவதாரம். ராமர் முதல்ல இறந்து விஷ்ணுவா வைகுண்டம் வரும்போது அவரை தாங்கி தன் மேல உட்கார வைக்க ஆதிசேஷன் அங்க இருக்கணும். அந்த காரணத்துக்காக ராமர் இறக்குறதுக்கு முன்னாடியே லக்ஷ்மணர் இறந்து ஆதிசேஷனா மாறி வைகுண்டம் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது. அதனால ராமர் தனது உயிரை திறந்து வைகுண்டம் திரும்பும்போது ஆதிசேஷனா தனது இறைவனுக்கு சேவை செய்ய லக்ஷ்மணர் அங்க தயாரா இருந்தாரு. ஸ்ரீராமர் தன்னுடைய ராஜ்யத்தை பல வருஷங்களா ஆட்சி செஞ்சு வந்தாரு. பூமியில அமைதியும் செழிப்பும் நிலவுச்சு. ராமரோட மகன்கள், அவரோட சகோதரனின் மகன்கள்னு எல்லா இளவரசர்களுமே ராஜாக்களாக ஆக்கப்பட்டன. இந்த காலகட்டத்துலதான் sita தேவியும் பூமியிலிருந்து மறைஞ்சு பூமாதேவியோட போய் சேர்ந்தாங்க. மரணத்தின் இறைவன் அப்படின்னு சொல்லப்படுகிற யம தர்மராஜன் ஒரு நாள் ஒரு பக்தியுள்ள மாமுனிவரா மாறுவேஷம் போட்டு ஸ்ரீராமரோட அரண்மனைக்கு வராரு. ராமரோட ஒரு சந்திப்பு நடத்தணும்னு அனுமதி கேட்கிறாரு. ராமர் தன்னுடைய விருந்தினரை வரவேற்கிறாரு. யமன் சொல்றாரு, ராமரோட நான் தனிப்பட்ட முறையில பேசணும்னு ஆசைப்படுறேன். இந்த அறையில நானும் ராமரும் பேசும்போது இங்க யாருமே இருக்கக்கூடாது. நாங்க என்ன பேசுறோம் அப்படிங்கறதையும் யாரும் கேட்க முயற்சிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. இதை மீறி யாராவது தலையிட்டா அந்த நபருக்கு மரண தண்டனை விதிக்கப்படும்னு சொல்றாரு யம தர்மராஜன். ராமரும் அந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கிறாரு. யமன் கிட்ட வாக்கும் கொடுக்கிறாரு ராமர். பின் லக்ஷ்மணனை கூப்பிட்டு யமனோட நிபந்தனைய பத்தி அவருக்கும் சொல்றாரு. யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்க அப்படின்னு லக்ஷ்மணன் உறுதியளிக்கிறாரு. உரையாடலும் தொடங்குது. அறைகளுக்கு வெளியே காவலரா நிக்கிறாரு லக்ஷ்மணர். கொஞ்ச நேரம் கழிச்சு யமன் தன்னுடைய நிஜ உருவத்துக்கு வந்து ராமர் அவரோட அவதாரத்துல தன்னுடைய எல்லா கடமைகளையும் நிறைவேற்றி விட்டதாகவும் பூமியில இனி சாதிக்க எதுவுமே இல்லை அப்படின்னு ராமர் கிட்ட சொல்றாரு. இதனால பூமியில அவருடைய காலம் முடிவடைய போகுது அப்படின்னும் யமனுக்கும் ராமருக்கும் இடையிலான சந்திப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது ரொம்பவே கோபக்கார துறவி அப்படின்னு பேர் பெற்ற துர்வாச முனிவர் ஸ்ரீராமரை உடனடியா நான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. லக்ஷ்மணர் அவர்கிட்ட பொறுமையா இருங்க அப்படின்னு எடுத்து சொல்றாரு.
ஆனா துர்வாச முனிவரோ இது எதையுமே புரிஞ்சுக்காம ரொம்பவே கோபமடைகிறாரு. ஒரு பக்தியுள்ள முனிவரை தன்னுடைய கதவுக்கு வெளியே காத்திருக்க செய்யறது மூலமா ராமரால தான் ரொம்பவே அவமானப்படுத்தப்பட்டதாக அவர் நினைக்கிறாரு. அவருடைய கோபம் உச்சத்தை தொட்டது. அயோத்தியா நகரம் நான் சபிச்சு அதை எரிச்சு சாம்பலாக்க போறேன் அப்படின்னு அவர் மிரட்ட, அயோத்தியாவோட நலனுக்கு பொறுப்பான லக்ஷ்மணரோ அயோத்தியாவோ இல்ல அதன் மக்களுக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடக்க ஒருபோதுமே அனுமதிக்க மாட்டாரு. அதனால அவருக்கு எஞ்சி இருக்கிற ஒரே வழி கூட்டத்தை குறுக்கிட்டு துர்வாசரோட வருகையை பத்தி ஸ்ரீராமருக்கு சொல்றதுதான். லக்ஷ்மணன் கதவை திறந்து யமன் தனது அசல் வடிவத்துல ராமரோட பேசிட்டு இருக்கிறத பாத்துடுறாரு. உடனடியா லக்ஷ்மணர் மறைஞ்சிடுறாரு. ஆனா அதை யமன் பாத்துடுறாரு. லக்ஷ்மணன் ஏன் தனக்கு கீழ்ப்படியாம தனக்கு மரணத்தை தரக்கூடிய ஒரு செயலை செய்யறாருன்னு புரிஞ்சு கொள்ள முடியவே இல்லையே அப்படின்னு யமன் யோசிக்கிறாரு. இந்த நேரத்துல லக்ஷ்மணன் ராமர் கிட்ட துர்வாச முனிவரோட வருகைய பத்தியும் தான் ஏன் அந்த கட்டளையை மீற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது அப்படிங்கறதையும் தெரிவிக்கிறாரு. துர்வாச முனிவரை சந்திச்ச பின்னாடி ஸ்ரீராமர் இப்ப கட்டளைய மீறின குற்றத்துக்காக லக்ஷ்மணருக்கு மரண தண்டனையை அறிவிக்க வேண்டி இருந்தது. பகவான் ராமர் அந்த முடிவை எடுக்க துணியாமல் உதவிக்காக தன்னுடைய குரு முனிவர் வசிஷ்டரை போய் பாக்குறாரு. வசிஷ்டர் சொல்றாரு, ராமா, லக்ஷ்மணன் தன்னுடைய அண்ணன் ஸ்ரீராமனின் தீவிர பக்தன். அவரது வாழ்க்கை முழுசாவே தன்னுடைய அண்ணனுக்காகவே அவர் வாழ்ந்தவர். அவரது சகோதரனை பத்தியே அவரது வாழ்க்கை என்னைக்குமே சுத்திக்கிட்டே இருந்திருக்கு. லக்ஷ்மணனோட மகிழ்ச்சியும் துக்கமும் ஸ்ரீராமரை சுத்தியே வாழ்வதுதான் அப்படின்னு சொல்றாரு. அதனால லக்ஷ்மணரை அவரது சகோதரர் ராமர் கிட்ட இருந்து பிரிச்சா மட்டுமே போதும், அதுவே அவருடைய வாழ்க்கை நோக்கத்தை அழிப்பது போல சமமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ராமர் லட்சுமணனை கைவிட்டு அவரை ராஜ்யத்திலிருந்து பிரிச்சு வெளியே அனுப்பினா அது லக்ஷ்மணருக்கு மரண தண்டனை விதிச்சதுக்கு சமமா இருக்கும்னு அவர் பரிந்துரை சொல்றாரு. இதுக்கிடையில யமன் ராமரை சந்திக்க வருவது வேறு நோக்கங்களை கொண்டுள்ளது என்பதை லக்ஷ்மணனும் உணர்ந்துடுறாரு. ஸ்ரீராமர் தனது அவதாரத்தை பூமியில முடிக்கிற நேரம் வந்துடுச்சு அப்படிங்கறத லக்ஷ்மணர் புரிஞ்சுக்கிறாரு. ஸ்ரீராமர் லக்ஷ்மணரிடம் அவர் எடுத்த முடிவான நாட்டை விட்டு வெளியே அனுப்ப இருப்பதை பத்தி சொன்னபோது இளைய சகோதரர் லக்ஷ்மணன், நான் மரணத்தை கூட ஏத்துக்குவேன், ஆனா ஸ்ரீராமர் கிட்ட இருந்து விலகி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி ராமர் கிட்ட சொல்லிட்டு அங்க நிக்காம நேரா சரயு நதியை நோக்கி நடக்கிறாரு. அங்க போய் ஜலசமாதின்னு சொல்லப்படுற தண்ணியில மூழ்கி தன்னுடைய முடிவை தேடிக்கிறாரு. தனது சகோதரன் ராமரிடம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்ற லக்ஷ்மண் பின்னர் ஆனந்த சேஷனின் வடிவத்தை எடுத்து ஸ்ரீராமர் தன்னுடைய உண்மையான அவதாரமான விஷ்ணுவிற்காக காத்திருக்க ஆரம்பிக்கிறாரு.
தன்னோட தம்பிய பிரிஞ்சு வருத்தத்துல இருந்த ஸ்ரீராமருக்கு ஆறுதல் சொன்ன வசிஷ்ட மகரிஷி, எப்படி லக்ஷ்மணர் தன்னுடைய கடமை முடிஞ்ச உடனேயே வைகுண்டம் போனாரோ அதே மாதிரி ஸ்ரீராமரும் தன்னோட இருப்பிடமான மேலோகம் போகணும்னு அறிவுரை சொன்னாரு. அந்த அறிவுரையை கேட்டு ராமர் தன்னுடைய மகன்களான லவனையும் குஷனையும் அயோத்தியாவோட எதிர்கால மன்னர்களாக அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய தம்பிகளான சத்ருகுணன் மற்றும் பரதனை கூட்டிக்கிட்டு இன்னும் சில சீடர்களோட சரயு நதிக்கு போய் எல்லாத்தையும் திறந்துட்டு லக்ஷ்மணர் போலவே ஜலசமாதி ஆகுறாங்க. அவங்க எல்லாருமே நீரில மூழ்கி தங்களுடைய பூலோக மனித அவதாரங்களோட முடிவை தேடிக்கிட்டாங்க. லக்ஷ்மணன் ஒரு கடுமையான போர் வீரன், அர்ப்பணிப்புள்ள சகோதரன், ஆதிசேஷனின் அவதாரம். தனது தெய்வீக கடமையின் இறுதி சபதத்தை நிறைவேற்றினார். ராமருக்கு முன்பாக உலகை விட்டு வெளியேறியதில் அவர் தனது மரண வடிவத்தை விட்டு விஷ்ணுவின் பாதங்களுக்கு கீழே தனது நித்திய இடத்திற்கு திரும்பினார். ராமர் சரயு நதியில் தனியாக நடந்தபோது அவர் உண்மையில் தனியாக நடக்கவில்லை. ஏனென்றால் அங்கு நீருக்கு அடியில் காத்திருந்த ஆதிசேஷன் தனது இறைவனை வைகுண்டத்திற்கு திரும்ப அழைத்து செல்ல தயாராக இருந்தார். இந்த தெய்வீக பிரியாவிடையில் ராமாயணம் முடிவடையவில்லை. அது அனைத்தும் தொடங்கிய இடத்திற்கே திரும்பியது. விஷ்ணுவும் ஆதிசேஷனும் நித்தியமாக ஒன்றுபட்டனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல கதைகளுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.